நம்மகிட்ட ஒரு 50 மாடு இருக்கும்.
50 மாடு இருக்கு.
ஆமா, நம்மளோட கொஞ்சம் மெயினா HF இருக்கு, ஜெர்சி இருக்கு.
ஆ, சரி, மாடு இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, பால் நல்லா இருக்கும், கொஞ்சம் மிக்ஸா இருந்தா நல்லா இருக்கும்.
ஓகே, பால் நல்லா இருக்கும். ஓகே சார்.
முக்கியமா கொடுக்குறது இந்த ஸ்ரீகிருஷ்ணா.
ஸ்ரீகிருஷ்ணா.
ஆமா ஆமா, ஒரு 1 ஹவர் எல்லாம் 2 ஹவர்ஸ்க்கு முன்னால வச்சா நல்லா இருந்தாலும் நிறைய மாட்டுக்கு இருக்கும், வால்யூமா இருக்கும்.
ஆ, ஓ, 2 ஹவர்ஸ். ஓ, ஓகே.
ஓகே, புல் கம்மியா தான் சாப்பிடுது.
ம்,
அடர் தீவனத்தை கூட மாடு பிரியமா சாப்பிடல.
ஓகே.
ஒரு 2 கிலோ மினிமம் கொடுங்க.
ஒரு மாடு.
அடர் தீவனம் கொடுத்து ரொம்ப பிரயோஜனப்படாது.
Okay okay.
வர கொடுக்கலாம்.
4 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆமா, நாங்க பெரிய மாட்டுக்கு அந்த இனிப்பை மாடு ரொம்ப விரும்பும்.
ஓ, ஓகே சார்.
அதுக்கு நல்ல மில்க் ப்ரொடக்ஷனும் நல்லா இருக்கும்.
மில்க் நல்லா இருக்கு.
அது மாதிரி மாடும் மெலியாது.
ஓ, மாடு அந்த மெட்டுடாம இருக்கு.
அந்த வணக்கம், ஜெட்சன்,
தங்கள் பெயர் சார்? நம்ம பண்ணை எங்க சார் அமைஞ்சிருக்கு?
கரிசல்பட்டி. ஆமா, சேரமாதேவி பக்கத்துல கரிசல்பட்டியில
கரிசல்பட்டியில அமைஞ்சிருக்கு. சரிங்க சார். நம்மகிட்ட எத்தனை மாடுகள் இருக்கு சார்?
நம்மகிட்ட ஒரு 50 மாடு இருக்கும்.
50 மாடு இருக்கு.
ஆமா ஆமா,
என்ன வகையான மாடுகள் வச்சிருக்கீங்க?
நம்மளோட கொஞ்சம் மெயினா HF இருக்கு, ஜெர்சி இருக்கு, கொஞ்சம் நாட்டு மாடு இருக்கு.
ஆ, ஜெர்சி இருக்கும். ஓ, மிக்சிங்காக வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா,
எதனால சார் மிக்சிங்காக வச்சிருக்கீங்க? காரணம்?
இல்ல எல்லாரும் தான் நல்லா இருக்கும். ஆமா ஆமா, பால் நல்லா இருக்கும், கொஞ்சம் மிக்ஸா இருந்தா நல்லா இருக்கும்.
எல்லா மாடும் தான் நல்லா இருக்கும். ஓகே, பால் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா,
ஓகே சார், ஓகே சார். சரிங்க சார். நம்ம மாடுகளுக்கு என்னென்ன அடர் தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
அடர் தீவனம் வந்து நாம வந்து முக்கியமா கொடுக்குறது இந்த ஸ்ரீகிருஷ்ணா.
ஸ்ரீகிருஷ்ணா.
ஆமா ஆமா, இதுல வந்து மிக்ஸ், ஏன்னா இதுல எல்லாமே வரும்.
சார், இது என்ன தீவனங்க சார்? இது எல்லாமே வரும்ண்ணே.
ஆமா ஆமா, சரி, சிம்பிளா கொடுக்கணும்னா இதை கொடுத்துடலாம், கொடுத்துக்கலாம்.
ஓகே, ஓ, சிம்பிளா இது கொடுக்கலாம். சார், நீங்க வந்து இதை ஊற வச்சு கொடுக்கீங்களா எப்படி சார்?
என்ன ஊற வச்சு தான் கொடுப்பேன்.
இதை ஊற வச்சா கொடுப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஓ, எப்படி ஊற வச்சுன்னா எப்படி சார்? முந்த நாள் ஊற வைக்கணுமா இல்ல?
முந்தின நாள்லாம் வேண்டாம், ஒரு 1 ஹவர் எல்லாம் 2 ஹவர்ஸ்க்கு முன்னால வச்சா நல்லா நிறைய வரும்.
ஆ, ஓ, 2 ஹவர்ஸ்.
நல்லா ஊறுனா புஷ்ஷுன்னு வரும்.
ஓ, அது ஊறி நல்லா புஷ்ஷுன்னு வரும்.
கொஞ்சம் குறையா போட்டாலும் நிறைய மாட்டுக்கு இருக்கும், வால்யூமா இருக்கும்.
ஓகே ஓகே. ஓ, நிறைய கொஞ்சம் கான் போட்ட.
ஆமா போதும், மாடு நல்லா பிரியமா குடிக்கும். இல்லை இப்போ அந்த வெயில் நேரத்துக்கு மாடு இறையிட இன்டேக்கே கம்மி பண்ணிட்டு மாட்டுக்கு நீங்க என்ன வச்சாலும் திங்காது.
ஓ, பெரிய. ம், ஓகே ஓகே ஓகே
இந்த அடிக்க வெயிலுக்கு.
ஓகே.
ஓகே, புல் கம்மியாக தான் சாப்பிடுது.
ம்,
அடர் தீவனத்தை கூட மாடு பிரியமா சாப்பிடல.
ஓகே.
ஆனா இந்த தீவனம் நல்லா சாப்பிடும், சாப்பிடும்.
ஓ, நல்லா சாப்பிடுது.
அதனாலதான் இது கொடுத்துட்டு இருக்கேன்.
சார், இதுல பால் இன்க்ரீஸ் இருக்குங்களா இல்லைங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க சார். இந்த செரிமான பிரச்சனை ஏதாவது கழிச்சல்
இல்ல இல்ல இல்ல, அது வேற. இது வரைக்கும் நம்ம வரல. இது நம்ம ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு தான் இது வரைக்கும் அது இது வரைக்கும் வந்து நம்ம கரெக்டான அளவுல கொடுப்போம், கரெக்டான முறையில கொடுப்போம்.
ரொம்ப நாளா யூஸ் பண்றீங்க.
நமக்கு இது வரைக்கும்
சரிங்க சார். ஒரு மாட்டுக்கு என்ன அளவு குடிக்கும் சார்? இது எவ்வளவு கொடுக்கணும்?
என்னன்னா ஒரு 2 கிலோ மினிமம் கொடுங்க.
ம், ஒரு மாட்டுக்கு
ஆமா, ஒரு நேரத்துக்கு 2 கிலோ மினிமம் கொடுங்க.
2 கிலோ கொடு.
மினிமம், நான் சொல்லுது மினிமம் மினிமம் Minimum minimum.
மினிமம் 2 கிலோ. பாலை பொறுத்து கொடுக்கல.
ஆமா, பாலை பொறுத்துனா மாட்டுக்கு மற்ற இதெல்லாம் இருக்குல்ல. ஓகே, 2 கிலோ மினிமம் கொடுங்க.
ஓகே
2 கிலோ குறைஞ்சலாம் ஒரு அடர் தீவனம் கொடுத்து ரொம்ப பிரயோஜனப்படாது. okay, Minimum 2 kilo ஒரு நேரத்துக்கு கொடுங்க.
Okay okay okay. ஒரு நேரத்துக்கு
மேக்சிமம் நீங்க நல்ல கறக்க மாட்டுக்கு 4 கிலோ வரை கொடுக்கலாம்.
4 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆமா, நாங்க பெரிய மாட்டுக்கு 4 கிலோ வரை கொடுத்துருக்கோம். ஆமா, எந்த மாட்டுக்கு எதுவும் வந்ததே இல்லை.
ஓகே சார், ஓகே சார். சரிங்க சார். இந்த கழிச்சல்லாம் இல்லை, செரிமான பிரச்சனை பெரியம்மா சாப்பிடுது.
ஓகே, இல்ல இல்ல இல்ல, மாடு நல்லா பிரியமா சாப்பிடும். அதுல நல்ல இந்த பிஸ்கட்லாம் இருக்கு.
ஓகே.
அதனால அந்த அந்த இனிப்பை மாடு ரொம்ப விரும்பும்.
ஓ, ஓகே சார்.
அதுக்கு நல்ல மில்க் ப்ரொடக்ஷனும் நல்லா இருக்கும், போட்டா இருக்கும்.
மில்க் நல்லா இருக்கு.
அது மாதிரி மாடும் மெலியாது, அந்த மெட்டு விடாமே இருக்கும்.
ஓ, மாடு அந்த மெட்டுடாம இருக்கும். ஓகே ஓகே ஓகே.
அதனால நமக்கு ஒரு மாடு சென்னை ஆகல அதை கொடுக்கணும்னு நினைச்சாலும் நமக்கு நல்ல விலைக்கு வித்துடலாம், வித்துடலாம்.
நல்ல விலைக்கு விற்க முடியும்.
அதனாலதான் இது மாடு மெலியக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் கறவை மாடு மெலியக்கூடாது.
Okay sir, okay sir,
மெலிஞ்சுனா நமக்கு வந்து அது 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 அடுத்தால செனை பிடிக்கல ப்ராப்ளம் வரும். செனை பிடிக்காம நம்ம சேல் பண்ணனாலும் நமக்கு அது ஒரு இது கிடைக்காது, சரியானது கிடைக்காது.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கு வந்து பெஸ்ட் வந்து இதுதான்.
Okay okay sir. Sir இதுல இது கொடுக்குறாங்களா இந்த சென்னை பிடிக்கலாம் பிரச்சனை எதுவும் இருக்குங்களா?
ஓகே, இந்த மாதிரி இல்லை இல்லை இல்லை, நமக்கு அது எவ்வளவு நாளாக கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, எத்தனை எத்தனை வருடங்களா இதை கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
ஒரு 3 வருஷத்துக்கு மேலே கொடுத்துட்டு இருக்கேன்.
3 வருஷமா இதை கொடுத்துட்டு இருக்கீங்க.
கொடுத்தா இருக்கேன்.
நல்ல நல்ல ரிசல்ட்டுகள் நல்லா இருக்கு.
ஆமா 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 ஆமா.
இது மாடுகள் மட்டும் கொடுக்கீங்களா, ஆடு இந்த மாதிரி?
ஆடு இருக்கு, ஆடுக்கும் கொடுக்கலாம், ஆடும் கொடுக்கலாம்.
ஆடு கொடுக்கலாம். கண்ணுக்குட்டிக்கு கண்ணுக்குட்டி எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்ணுட்டியும் கொடுத்துட்டு தான் இருக்கு, கண்ணுட்டியும் கொடுத்துட்டு தான் இருக்கு. எல்லாம் நல்லா சாப்பிடும், நல்லா சாப்பிடும். இது ஆமா, சில தீவனம் வந்து மாடு வந்து பிரியமா சாப்பிடாது, அதை யோசிக்குது.
ஓ, நல்லா இருக்குண்ணா சார். ஓகே ஓகே ஓகே.
அப்படி இல்லை, இது தின்ன பிறகு இதே தான் கேட்கும்.
ம் ம்.
கொஞ்சம்
ஓ, பயப்பட தேவையில்ல, இதை வாங்க பயப்பட தேவையில்லைன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, தேவை தேவை.
Okay sir, okay sir.
இன்னொன்று காஸ்ட் எஃபெக்டிவான ஃபீடும் கூட, காஸ்ட் எஃபெக்டிவ்.
ஓ, ரேட்டுகளும் மினிமம் மினிமம் ரேட்டாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால அதான் அந்த இன்னைக்கு இந்த அஃபோர்டபிலிட்டியில தீவனம் இல்லை.
Okay sir, okay sir.
அது ஒரு முக்கியமான ரீசன். ஓகே, அது இப்போ குச்சி புண்ணாக்கு 27 ரூபா, 28 ரூபா, 30 ரூபா வரை போயாச்சு கிலோ.
கீழே போயிட்டு. ஆனால் இது அப்படி இல்லை,
ஓகே, ஆனா குச்சி புண்ணாக்கு கூட நல்லா இருக்கும், இது
குச்சி பண்ணா கூட காட்டிலும் இது நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
நல்லா இருக்கும். நீங்க போட்டு பார்த்தா தெரியும். குச்சி புண்ணாக்கு கூட
ஆனா கம்பல்சரி வந்து நனைய வச்சு தான் வைக்கணுமா சார்? இப்படி
கட்டாயம் இல்லை, ஆனா வச்சா நல்லது. அது ஒரு நல்ல ப்ரொசீஜர். ஏன்னா அதுல உளுந்தந்தூசி எல்லாம் எல்லாம் இருக்கு, உளுந்தந்தூசி இருக்கு, மக்காச்சோளம் எல்லாம் இருக்கு.
நல்ல ஆ ஓகே,
அதனால அதை நனைய வச்சீங்கன்னா நிறைய வரும், நிறைய வரும், வால்யூம் கூடும், டைஜஷனுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
நிறைய வரும், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay okay sir, okay okay sir, okay sir,
அது ஒரு ஐடியா தான், அவ்வளவுதான். கட்டாயம் கிடையாது, கட்டாயம் ஊற வைக்கணும் இல்லை, ஆனா ஊற வச்சா நல்லா இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா என்ன, அவ்வளவுதான்.
நல்லா இருக்கும். Okay sir, okay sir, okay sir.
ஊற வச்சு கொடுங்க, நல்லா இருக்கும். அதனால மாடு இன்னும் அதில் முக்கியமானது என்னன்னா, இல்ல எனக்கு பிடிச்சது என்னன்னா காஸ்ட்.
ஓ, காஸ்ட் நம்ம ரேட் கம்மியாக இருக்கு.
இன்னும் நம்ம காஸ்ட் இல்ல எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்கு. இதுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு திரும்ப வேற எதுவும் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஓகே,
எல்லா தானிய வகைகளும் சேர்ந்துருக்கு.
எல்லாமே இருக்கு, இல்ல வேற எதுவும் இல்லை. பார்த்தாலே நமக்கு தெரியும் அங்க உள்ள என்னெல்லாம் இருக்கு.
ஸ்மெல்மே நல்லா இருக்கா சார்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா போட்டுக்கலாம். அது மாதிரி எல்லாமே சாப்பிடும், கண்ணுட்டில இருந்து எல்லாமே சாப்பிடும்.
ஓகே சார்.
மாடு நமக்கு எந்த காரணம் கொண்டும் வளர்ப்பு கம்மியாக கூடாது, கூடாது.
வளர்ப்பு கம்மியாகக்கூடாது.
மாடு அந்த மெட்டு மினுக்கத்திலே இருக்கணும், ஷைனிங்லேயே இருக்கணும். அதுதான் நமக்கு அந்த பிசினஸ் ரன் பண்ண முடியும்.
ஓகே ஓகே
அதுக்கு இது நல்லா இருக்கும்
ஓகே. இப்படி நம்ம மெட்டு விடாம இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இம்யூனிட்டி பவர் நல்லா இருக்கும். மாடு நோய்கள் கம்மியாக வரும்,
எல்லாருக்கும் கண்டிப்பா. அது ஒரு இது. இன்னொன்னு, மாடு ஒரு வேளை செனை பிடிக்கல நாளாகுதுன்னா வித்துட்டு போயிடலாம், வித்துட்டு போயிடலாம்.
வித்துட்டு போயிடலாம்.
மாடு வளர்ப்புல இருக்கும், வளர்க்கலாம்.
Okay okay sir, okay sir.
அதனால நமக்கு அதையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். குச்சி புண்ணாக்கெல்லாம் பால் வந்துடும், மாடை உருக்கும், சாணி நாரும், உள்ள போக முடியாது, அப்படியே இதுக்கிட்ட கிடக்கும்.
மாடை ஊரு. ஓகே ஓகே ஓகே.
அந்த ப்ராப்ளம் இருக்கும் குச்சி புண்ணாக்குல பெரிய இது. நமக்கு இதுல இது அது வரவே வராது, இது வராது.
அது வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால அது உங்களுக்கு ஒரு பெரிய இது பார்த்துக்கோங்க.
Okay sir, okay sir.
இதில் போடலாம், நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஏன் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
3 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா. இப்போ காஸ்ட் இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல இந்த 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 ரேஞ்சில் இந்த முடியாது, இந்த இதுல இல்லை.
ம். இந்த லோ பட்ஜெட்ல வாங்க முடியாது. ஓகே.
இல்லை லோ இந்த பட்ஜெட்ல தவிடா இருக்கும். இன்னும் நீங்க வந்து நீங்க தவிடு அதிகமாக பார்க்கவே முடியாது,
இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தானியமா தானே இருக்குண்ணே.
தானியமா தான் இருக்கும். இல்லை தவிடே இருக்காது, தவிடு இருக்காது.
ஓகே ஓகே ஓகே.
ஓகே, தவிடு இருக்காது. அது இதுல இதோட பெரிய இது பார்த்துக்கிட்டு. ஓகே, இன்னைக்கு லோ பட்ஜெட்ல போடணும்னா கற்கா தவிட உள்ள போட்டுடலாம், போட்டு அதை லோவா கொண்டுந்துடலாம்.
சரிங்க சார். இப்போ வந்து ம் ஒன்றும் யூஸ்க்கே கிடையாது.
ஆனா அதுல ஒண்ணுமே இருக்காது, அதுல ஒண்ணும் பெருசா இதே கிடையாது. ஓகே, அதெல்லாம் இருக்கு. அதனால இல்லை, கற்காத விட
கிடையாது சார். இது எங்க வாங்கிட்டு இருக்கீங்க சார்? எந்த ஊர்ல வாங்கிட்டு இருக்கீங்க?
இது நமக்கு அவங்களே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
டெலிவரி பண்றாங்கண்ணே இல்ல கரெக்டா கொண்டு கொடுக்காங்களா எப்படி?
ஆமா ஆமா ஆமா, நம்ம போகிற கரெக்டாக வந்துடும், கரெக்டாக வந்துடும், கரெக்டாக வந்துடும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை அதெல்லாம்.
டெலிவரி வந்துடும். நீங்கள் அதனால நீங்கள் அதை நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
Okay sir.
Okay
சரிங்க சார், நீங்க கொடுத்த நேரமுக்காக ரொம்ப நன்றிங்க sir.
Okay, thanks.
Okay sir. வணக்கம் சார், தங்கள் பெயர்?
வணக்கம். ஐயப்பன்.
சார் நம்ம முகவரி தெளிவா சொல்லுங்க.
ஸ்ரீகிருஷ்ணா மாட்டுத் தீவனம், ஸ்ரீவந்தூர், ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கு, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்.
ஓகே, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட். சரிங்க சார், இந்த நவதானியத்துல என்னென்னலாம் மிக்ஸ் ஆயிருக்கு சார், அதை சொல்லுங்க.
இந்த நவதானியத்தில் வந்து பாசி பொட்டு, உளுந்தம் பொட்டு, அப்புறம் வந்து கொண்டக்கடலை பொட்டு, அப்புறம் வந்து தேங்காய் புண்ணாக்கு, அப்புறம் வந்து தாது உப்பு,
ம் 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 ஓகே. ம்
அப்புறம் வந்து இது நம்ம மக்காச்சோளம், அரிசி, 9 வகையான இது இருக்கு.
சரிங்க சார், மொத்தம் எத்தனை வகையான தானியங்கள் சேர்ந்துருக்கு?
அரிசியும் இதில் சேர்ந்துருக்கு, கோதுமை தவிடும் சேர்ந்துருக்கு, எல்லாம் சேர்ந்து சத்தான பொருள் தேர்ந்துட்டோம்.
சேர்ந்துருக்கு, எல்லாமே சேர்ந்துருக்கு. எல்லாமே சத்தான பொருளை தான் சேர்ந்துருக்கு.
இன்னொன்று என்னன்னா இயற்கையான முறையில தயார் பண்ணது, எந்த எந்த ரசாயன கலவை எதுவுமே கிடையாது.
ஓ, இந்த ரசாயனமும் சேர்க்கல, எதுவுமே கிடையாது.
அதனால் தயார் செய்யப்பட்டது.
இயற்கையான முறையில தயாரிச்சிருக்கு. Okay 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 sir. Okay சரிங்க சார், எத்தனை கிலோ மூடெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு சார்?
அதுதான் முக்கியம். எங்கிட்ட 50 கிலோ மூடை தான், ஒரே டைப் தான்.
50 கிலோ ஒரே மூடை தான், ஒரே டைப் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேங்க சார்.
ம்.
இது வந்து நம்ம வாங்கி கொடுக்குறனால இல்ல என்னென்ன பெனிஃபிட் இருக்கு சார்?
இதில் நம்ம வாங்கி கொடுக்கறதுனால, மாடுகளுக்கு கொடுக்கறதுனால பாலோட அளவு வந்து கூடும்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் வந்து தாது உப்பு சேர்த்துக்கிறதுனால சினை வந்து உடனே சினை பிடிக்கும்.
ம் சென்னை பிடிக்கும்.
ஆமாம், மாடு வந்து திரட்சியாக இருக்கும், திறனாக இருக்கும், வீக் ஆகாது.
ஓ, மாடு நல்லா, ஓ பால் கறந்தாலும் மாடு வந்து உடம்பு மெலியாதான் சொல்ல வரீங்க.
ம்.
ஓகே ஓகே, திடமா இருக்கும்.
மெலியாம திறமா இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓ, இந்த மாதிரி கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வராதுன்னு சொல்லு.
எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே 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 ஓகே,
ஆமாம், அதனால கொடுக்கறது திரும்ப நம்ம கொடுக்கறதுனால மாடுகளுக்கு நன்மை தான்.
நன்மை தான். இதை ஊற வச்சு கொடுக்கணுமா இல்லை அப்படியே கொடுக்கணுமா?
ஆமாம். இல்லை, இதை நீங்கள் தவிடு மாதிரியும் கொடுக்கலாம், ஊற வச்சும் கொடுக்கலாம்.
ம் ஓகே.
நம்ம எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி கொடுக்கலாம்.
ஓ, இது ஆடுகளுக்கு கொடுக்கலாமா?
ஆடுகளுக்கும் கொடுக்கலாம்.
ஆடுகளுக்கு கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுக்கலாம்
ஓகே ஓகே.
சார். இதுக்கு இது போடுறதுனால செரிமான பிரச்சனை வராது.
ம்
மாடு வந்து எருக்கல் எடுக்கிற மாதிரி உள்ள இதெல்லாம் இருக்காது.
ஓகே.
அப்படி எதுவும் இருந்தாலும் அரெஸ்ட் ஆகி கட்டியாக சாணி போடும்.
ம் ஓ, கட்டி
அந்த மாதிரி ஒரு தன்மை உள்ளது தான் நம்மளோட மாடு.
நம்மளோட ஃபுட் எல்லாமே நல்லா இருக்கும் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. ஓ, இது நம்ம இயற்கையான முறையில ஜீரணமாயிரும்.
அது மட்டும் இல்லை, முழுமையாக ஜீரணத்தை அளிக்கக்கூடிய தன்மை உள்ள நவதானிய தவிடு இயற்கையாக உள்ளது.
ஓகே
தானியங்களால் தயார் பண்ணது மட்டும் இல்லை, புரோட்டீன் அதிகமாக சேர்க்க இருக்கு.
ஓகே
அதனால மாடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது.
ஓகே.
இயற்கையான முறையில் இருக்கிறதுனால மாடுகளோட இயற்கையாகவே அதோட சத்துக்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மேலும் டெவலப் ஆகும் ஒழிய எந்த பாதிப்பும் வராது.
சரிங்க சார். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து தீவனங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னா நீங்க எந்தெந்த ஊருக்குலாம் கொடுக்கலாம், எந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுக்க முடியும்?
இல்லை, நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுக்கலாம்.
ஏமா கொடுக்கலாம்.
சரி ஓகே சார்.
ஆமாம்.
Okay sir.
நம்ம தவிடு வந்து பயன்படுத்துறதுனால மாடுகளுக்கு நல்ல திரட்சியாக இருக்கும், வலுவாகவும் இருக்கும்.
ம்.
அதனால் எந்த பாதிப்பும் வராது.
ஓகே.
இது மட்டும் இல்லை, நம்ம வந்து இப்போ வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், இப்போ 4 டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் மார்க்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஓகே.
இதில் வந்து வாரத்துக்கு நாங்கள் ஒரு 1000லேருந்து 1500 மூடை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இல்லைங்களா? இது இன்னொன்று வாங்கி யூஸ் பண்ணவங்க பூரா ரிப்பீட்டில் நல்ல ரிசல்ட் இருக்கு.
ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்க மட்டும் இல்லை, ஒரு மூடை எடுத்தவங்க 5 மூடை எடுத்திருக்காங்க, 5 மூடை எடுத்தவங்க 50 மூடை எடுத்திருக்காங்க.
ஓகே. ம். ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து ஸ்பீடாக இருக்கு.
ரிசல்ட் இருக்கு. ம்.
அதனால மாடுகளுக்கு கொடுக்கறதுனால விவசாயிகளுக்கு, மாடு வச்சிருக்கவங்களுக்கு லாபம். ஏன்னா நாங்கள் வெயிட்டு விலை வந்து குறைவாக தான் கொடுக்கோம், ரீசனபிளாக.
லாபம். ரீசனபிளாக கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே.
அதனால அவங்களுக்கு வந்து லாபம்.
ஓகே.
மிச்ச தவிடுகளை வாங்குறதை விட நம்ம தவிடை வாங்குறதுனால அவங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு.
ம். ஓகேங்க. ஓகே.
ஆமாம், அதுதான் உண்மை.
ஓகேங்க சார்.
ஆமாம், okay, thank you.
ஓகே சார். சார், நீங்கள் கொடுத்த நேரம் ரொம்ப நன்றிங்க.
Okay, thank you.
Okay.